மகாபாரதம் சந்தனு பருவம் ஆன்மீக கதைகள். நானும் விடாமல் கதை போட்டுக்கிட்டு வரேன். முடிஞ்சால் கதையை கேட்டுட்டு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். குரு வம்சம் பெரும் புகழ் பெற்று விளங்கியது. அஸ்தி அத்திகன் மன்னனுக்கு பிறகு வந்த சந்ததியினர் அஸ்தினாபுரத்தையே தலைநகராய் கொண்டு குரு தேசத்தை பேராட்சி புரிந்து வந்தனர். குரு தேசம், சூரசேன தேசம், குந்தள தேசம், விராட தேசம், மத்தியச தேசம், திரிகர்த்த தேசம், கேகாய தேசம், பஹாலிக தேசம், கோசல தேசம், பாஞ்சால தேசம், நிஷத தேசம், நிசாத தேசம், தாசர்ண தேசம், விதர்ப தேசம், அவந்தி தேசம், மாளவ தேசம், கொங்கண தேசம், குர்ஜர தேசம், அபிரா தேசம், சால்வ தேசம், சிந்து தேசம், சௌவீர தேசம், வானாயு தேசம், பர்பர தேசம், கிராத தேசம், காந்தார தேசம், மத்ர தேசம், காஷ்மீர தேசம், கம்போஜ தேசம், நேபாள தேசம், ஆராட்ட தேசம், விதேகா தேசம், சீன தேசம், சாமரூப தேசம், பிரக்கொஜிதோசித தேசம், சிம்ம தேசம், உத்கல தேசம், வங்க தேசம், அங்க தேசம், மகத தேசம், ஏகய தேசம், கலிங்க தேசம், யவன தேசம், மகாராஷ்டிரா தேசம், குளிந்த தேசம், திராவிட தேசம், சோழ தேசம், சிம்மள தேசம், பாண்டிய தேசம், கேரள தேசம், கர்நாடக தேசம், இத்தகைய 56 நாடுகளுக்கெல்லாம் தலைநகராக விளங்கியது இந்த குரு தேசம். குரு தேசத்தை அப்போது ஆண்டவன் பிரதீபனாவான். இவன் சிபி சக்கரவர்த்தி மகளாகிய சுனதையை மணந்து இன்புற்று வாழ்ந்து வந்தான். இவனுக்கு 3 ஆண் குழந்தைகள் பிறந்தது. தேவாபி, சந்தனு, பகிஸ்கிரீன் ஆகியவையாகும். தேவாபி அரச பதவியை துறந்து இளமையிலேயே துறவு பூண்டு தவம் செய்ய சென்று விட்டான். பிறகு சந்தனு மன்னனுக்கு முடிசூட்ட பிரதீபன் முடிவெடுத்திருந்தான். அதுபோலவே சந்தனுக்கு சிம்மாசனத்தை அளித்துவிட்டு தனது மனைவியுடன் காட்டுக்கு முக்தி பெறச் சென்று விட்டான். சந்தனு மன்னனும் மக்களுக்கு எவ்வித குறையுமின்றி ஆட்சி செய்து வந்தான். மக்களுக்கு எந்தவித குறைகளும் இல்லாததால் மன்னனது கவலையை ஏற்றனர். அதாவது சந்தனு மன்னனுக்கு இன்னும் திருமணமாகவில்லை என்பதுதான் மக்களது கவலை. ஆனால் மன்னனுக்கு அத்தகைய கவலையே இல்லை. ஏனெனில் அவரது மனதில் அவருக்கு ஒரு கனவு கண்ணி இருக்கிறாள். இதுவரை அவளை நான் சந்தித்ததில்லை. சந்தித்தால் அடுத்த நொடியே மணந்து கொள்வேன் என்று தனது சுற்றோரிடம் சொல்லி வந்தான். அந்த நாளும் வந்தது. ஒரு நாள் சந்தனுராஜன் கங்கை நதி கரையை ஒட்டி நடந்து சென்று கொண்டிருந்தான். அலைகள் கரையை தொட்டு தொட்டு சென்று கொண்டிருக்க தனது கால்களை அதில் நனைத்து கொண்டிருந்தார். அப்போது,